இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருக பக்தர் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். நமக்கு மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் வருடத்துல வரக்கூடிய மூணு அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பா நமக்கு பெற்றுத்தரும். அதுல பாத்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் தை அமாவாசை மிக மிக சிறப்பான அமாவாசை. இந்த பதிவுல தை மாசம் வரக்கூடிய அமாவாசை பத்தி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இப்போ தை மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தை மாசம் வந்து தேவர்களுக்கு விடியற் காலை உண்டான ஒரு மாசம். இந்த மாசம் வந்து உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தராயணம் காலம் அப்படின்னா அது வந்து விடியற காலம் அப்படின்னு அர்த்தம். உத்தராயண காலத்துல வந்து சூரியன் உதித்த பிறகு வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படின்னா அது வந்து தை அமாவாசை. இந்த அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பா இருக்கு. எப்பவுமே பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உதித்த பிறகுதான் நம்ம தர்ப்பணத்தை வந்து கொடுப்போம். ஏன்னா சூரிய பகவான் கிட்ட நம்ம வந்து வேண்டி பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம கொடுக்குற தர்ப்பணம் வந்து நம்மளோட முன்னோர்களை கொண்டு போய் நீ சேர்க்கணும், அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், நலமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்க போறோம். சோ இந்த உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை தான் இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசை இந்த ஆண்டு எப்போ வருது, இதனோட வழிபாடு முறைகள் என்னென்ன, என்னென்ன தானங்கள் செய்யணும் அப்படின்றத முழுசா தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆன்மா வந்து அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் அந்த ஆன்மாவோட சந்ததியினர்கள் பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவுக்காக அந்த ஆத்மாவை நினைச்சு அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும்படியா தர்ப்பணத்தை கொடுக்கறது வழக்கம். நமக்கு அவங்க அடுத்த பிறவி எடுத்தாங்களா இல்லையா, எப்போ எடுப்பாங்க அப்படின்னு தெரியாது. சோ மனதார அவங்கள நினைச்சிட்டு அவங்களுக்காக ஒரு நன்றி தெரிவிச்சு இந்த தர்ப்பணத்தை கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பா நமக்கும் தரும். இந்த தர்ப்பணம் கொடுக்கறதால முன்னோர்களுக்கு முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமாவாசை தோறும் இந்த முன்னோர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டை தேடி வருவாங்க. நமக்காக இவங்க என்ன சமைச்சு வச்சிருக்காங்க, நம்ம வந்து யோசிக்கிறாங்களா நம்மளை பத்தி அப்படின்னு அவங்க வந்து நிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பெரும்பாலும் வீட்டுக்கு வெளியே வந்து அன்னைக்கு கோலம் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வரும்போது கோலம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. இந்த ஆண்டு தை அமாவாசை வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நமக்கு வருது. இருப்பினும் இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துல இருந்து அமாவாசை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா சூரியன் உதித்த பிறகுதான் நமக்கு கணக்கு. அதனால இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நம்ம வந்து அமாவாசையை கணக்கு எடுத்துக்க போறோம். அன்னைக்கு நைட் வந்து ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிஷத்து வரைக்கும் நமக்கு வந்து அமாவாசை முழுசா இருக்கும். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு திருவோண நட்சத்திரமும் வருது. திருவோண நட்சத்திரம் வந்து காலையில ஒன்பது மணி இருபத்தி ஒரு நிமிஷத்துல இருந்து நமக்கு திருவோண நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, தர்ப்பணம் எப்ப கொடுக்கலாம், அதுக்கு உண்டான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி இருபது நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து தர்ப்பணத்தை கொடுத்துக்கலாம். அந்த டைம் நமக்கு ஆஹ் இல்ல டைம் முடியல, செட் ஆகல அப்படின்றவங்க காலையில ஒன்பது மணில இருந்து பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்மளோட தர்ப்பணத்தை வந்து கொடுத்துடணும். திருவோண நட்சத்திரம் சேர்த்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில ஒன்பது மணி இருபத்தி ஒரு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களோட தர்ப்பணத்தை நீங்க கொடுத்துக்கலாம். இந்த திருவோண நட்சத்திரத்துல எதுக்காக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரம் அப்படின்றது பெருமாளுக்கு ரொம்பவே உக உகந்த நட்சத்திரம். நம்ம இப்போ கயால பாத்தீங்கன்னா பெருமாளை நினைச்சிட்டு தான் அங்க வந்து தர்ப்பணத்தை கொடுப்பாங்க. காசியில வந்து ஈஸ்வரனை நினைச்சிட்டு நம்ம வந்து தர்ப்பணத்தை கொடுப்போம். இப்ப நம்ம வேற எங்கேயாவது தர்ப்பணத்தை கொடுக்க போறோம் அப்படின்னா காசி, ராமேஸ்வரம், கயா இந்த மாதிரி ஒரு நல்ல கஷேத்திரங்களை நினைச்சிட்டு தான் தர்ப்பணத்தை கொடுக்க போறோம். ஆனா நம்மளால அந்த இடத்துக்கெல்லாம் போய் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னாலும் பெருமாளை நினைச்சிட்டு திருவோண நட்சத்திரத்துல வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது இன்னுமே சிறப்பான பலன்களை கண்டிப்பா தரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இலை போட்டு படையல் போடுற நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துல இருந்து ரெண்டு மணிக்கு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாலை வந்து தீபம் ஏத்துறது. முன்னோர்களை வேண்டிட்டு அவங்களுக்காக தனியா ஒரு தீபம் ஏத்துறது. நம்ம வந்து கோயில்ல போயிட்டு ஒரு மண் அகல் விளக்குல வந்து நல்லெண்ணெய் ஊத்திட்டு சாதாரண பஞ்சு திரியை வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு வரலாம். இல்ல நமக்கு கோயில் வந்து நியர்பையா இல்ல அப்படின்றவங்க வீட்லயே சாமி அறையில இருக்கிற தீபத்தை தவிர்த்துட்டு தனியா ஒரு மண் விளக்கு ஏத்துறது. முன்னோர்களை நினைச்சிட்டு அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும்படியா ஒரு தீபத்தை ஏத்திட்டு அவங்கள வந்து பிரார்த்தனை செய்யறது. இது மூணுக்கு உண்டான நேரம் தான் இது எல்லாமே. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை எல்லாத்துக்குமே அதுக்குண்டான சிறப்புகள் கண்டிப்பா இருக்கு. மாதந்தோறும் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா முன்னோர்கள் அப்படின்றது நமக்காகவே இருந்து நமக்காகவே அவங்க வந்து வாழ்ந்துட்டு போன ஒரு ஆன்மா இல்லையா, அவங்கள நினைச்சிட்டு நாம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஆனா இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லா மாதமும் அமாவாசை வந்து லீவ் கிடைக்காது, இல்லைன்னா டைம் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் இந்த மூணு அமாவாசையை பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை, இந்த மாதிரி இருக்குது. அட்லீஸ்ட் இந்த மூணு அமாவாசை மிஸ் பண்ணாம நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது வருடம்தோறும் அமாவாசை வருது இல்லையா, இந்த அமாவாசையில நம்மளால முடியாத தர்ப்பணம் கொடுக்கிற ஒரு பலனை இந்த மூணு அமாவாசை கண்டிப்பா நமக்கு பெற்றுத்தரும். அதுலயும் தை அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பா உங்களுக்கு பெற்றுத்தரும். யாருமே தவற விடாம தர்ப்பணத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் நிறைய பேர் இன்னுமே இந்த தர்ப்பணம் கொடுக்கறத பத்தி கரெக்டா தெரிஞ்சுக்காம இருப்பாங்க. ஏன்னா எங்க வீட்டுல அப்பா தர்ப்பணம் கொடுக்குறாங்க, சோ நான் கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா இன்னொருத்தர் கொடுப்பாங்க, அதெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. அப்பா அம்மா இல்லாதவங்க யார் வேணும்னாலும் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். இப்போ அப்பா இல்ல அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அம்மா இல்ல அப்பா இருக்காங்க அப்படின்னா அதுல யாராவது ஒருத்தர் வந்து தர்ப்பணத்தை கொடுத்துக்கலாம். இல்ல அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கல அப்படின்னும் போது பையன் இருந்தா அவங்க வந்து தர்ப்பணத்தை கொடுக்கலாம். பெண்கள் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா கணவர் இருக்கும் வரைக்கும் நீங்க யாருக்குமே தர்ப்பணம் கொடுக்க முடியாது. கணவர் இறந்த பிறகு நீங்க வந்து கணவருக்காக தர்ப்பணத்தை வந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ நாமெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க முடியாது, நம்ம முன்னோருக்கு நம்ம எப்படி பூஜை செய்யறது அப்படின்னு பெண்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, நீங்க வந்து காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது, மதியம் பாத்தீங்கன்னா இலை போட்டு படையல் வைக்கிறது, அவங்களுக்கு என்னென்ன சாப்பாடு பிடிக்குமோ அதை எல்லாமே நீங்க செஞ்சு வச்சுட்டு அவங்கள வேண்டிட்டு இந்த சாப்பாடு போடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் வந்து கோயில்ல போய் தீபம் ஏத்தலாம். வீட்டுல கூட நீங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க தீபம் ஏத்தலாம். தர்ப்பணம் மட்டும்தான் உங்களால கொடுக்க முடியாது, மத்தபடி இது எல்லாமே நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். இது யார் வேணும்னாலும் செய்யலாம். தர்ப்பணம் எங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடற்கரை இருக்குன்னா ரொம்ப விசேஷம். நதிக்கரை, கடற்கரை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்ல நம்ம கோயில்ல தான் போய் தர்ப்பணம் கொடுக்க முடியுது, வாய்ப்பு இருக்கு அப்படின்றவங்க கோயில்ல போய் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். இல்ல நம்ம வீட்டுலதான் கொடுக்கணும், நமக்கு கோயில்ல எல்லாம் நியர்பை இல்ல அப்படின்னவங்க தாராளமா வீட்லயே கொடுக்கலாம். ஒரு தாம்பூலம் தட்டை வச்சுட்டு கொஞ்சமா தர்பை, அதுக்கப்புறம் எள்ளை வச்சுட்டு நீங்க யாருக்கு யார் பேரை சொல்லி தர்ப்பணம் விடுறீங்களோ அவங்கள பேரெல்லாம் சொல்லிட்டு நீங்க வீட்லயே தர்ப்பணம் விட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் சிங்க்ல கூட ஊத்திக்கலாம். ஏன்னா சில பேருக்கு எள்ளு வந்து அப்படியே போட்டா மண்ணுல போட்டா முளைச்சிரும் அப்படின்ற பயம் இருக்கும். நீங்க சிங்க்ல ஊத்திக்கலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து தாராளமா ஊத்திக்கலாம். அமாவாசையில இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுதான் தானம், அன்னதானம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு, மூணு பேருக்கு, எத்தனை பேருக்கு முடியுதோ அத்தனை பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து உங்களையும் நல்லா வைக்கும், முன்னோர்களோட முழு ஆசையும் கண்டிப்பா உங்களுக்கு பெற்றுத்தரும். அண்ட் இந்த அன்னதானம் செய்யறது நம்மளோட கர்ம வினையும் கண்டிப்பா குறைய வைக்கும். நம்ம கர்நாடகால எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பிராமணர் வந்து ஐயர் வந்து தான் இந்த பூஜையை வந்து நடத்தி கொடுப்பாங்க. சில பேர் வந்து கோயில்ல தான் நம்ம போய் தர்ப்பணத்தை கொடுப்போம். அங்க வந்து ஐயர் வந்து தர்ப்பணத்தை கொடுக்கும் போது நம்ம வந்து ஐயருக்கே தானமா கொடுப்போம். அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே இந்த மாதிரி கொடுப்போம். அவங்க வந்து ஒரு நாள் அதை சமைச்சு சாப்பிடணும், அந்த அளவுக்காவது நம்ம கொடுக்குற தானம் வந்து இருக்கணும். அது போக பாத்தீங்கன்னா கொடுக்கிற பொருட்கள், இப்போ அரிசி அப்படின்னு வந்துச்சுன்னா ரேஷன் அரிசியை கொடுக்கறது, புழு இருக்கிற அரிசி எல்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா தானம் அப்படின்னா வேஸ்டா இருக்கிற பொருள், இல்லைன்னா நமக்கு அது தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கிற பொருளை வந்து தானமா கொடுக்கறது இல்ல. கண்டிப்பா அது அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா யூஸ் பண்ணணும், ரொம்ப சந்தோஷமா சமைச்சு சாப்பிடணும். அந்த மாதிரிதான் அந்த பொருள் எல்லாமே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நல்ல அரிசியை கொடுங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நம்ம எதை தானமா கொடுக்குறோமோ அதுதான் வந்து மறுபடியும் நமக்கு வந்து சேரும். இப்ப நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா திருப்பியும் நல்லதே மட்டும்தான் நம்மள வந்து சேரும். தெரிஞ்சே நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதனோட பலன்களும் அதே மாதிரிதான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால எவ்வளவு கொஞ்சம் முடிஞ்சாலும் பரவாயில்ல, நல்லதா கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயருக்கு அந்த நம்ம தர்ப்பணம் கொடுத்த ஐயருக்கு தானம் கொடுக்கலாம். இல்லைன்னா ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து சாப்பாடுக்கு இந்த ஒரு நாள் சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து மகிழ்ச்சியா இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்களுக்கு பார்த்துட்டு அவங்களுக்கு நீங்க அன்னதானம் செய்யலாம், காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம். இந்த சனி பகவானோட ஆற்றல் இருக்கிறவங்க இந்த தை அமாவாசையில பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு இந்த பெட்ஷீட் மாதிரி, இப்போ அவங்க வந்து குளிர்காலம் இல்லையா, பெட்ஷீட் மாதிரி தானம் செய்யறது கூட ரொம்பவே சிறப்பா இருக்கும். அவங்க வந்து கருப்பு கலர்ல இருக்கிற கம்பளி அப்படின்னு சொல்லுவாங்க கன்னடத்துல, அதுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே சிறப்பா இருக்கும்.
சனி பகவானோட தாக்கம் கூட உங்களுக்கு கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதையும் செஞ்சு பாருங்க. தானம் அப்படின்னாலே ரொம்ப நல்லதுதான். நம்மளால முடியறத நம்ம தானம் செய்யணும். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம தானம் செய்யணும். தானம் வேற, தர்மம் வேற. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் செய்யாம மத்தவங்களுக்கு செய்யக்கூடியதுதான் தானம். அதுலயும் இந்த அமாவாசை நேரங்கள்ல தை அமாவாசை இல்ல இப்போ நீங்க தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். முன்னோர்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி நம்ம சாமி இருக்கிறது நம்புறோமோ அதே மாதிரிதான் முன்னோர்கள் நமக்காக இருந்தவங்க நம்ம கூடயேதான் இருப்பாங்க. நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆன்மா வந்து அடுத்த பிறவி எடு எடுக்கிற வரைக்கும் அவங்களோட சந்ததியினர் அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தும்படியா, நன்றி செலுத்தும்படியா, அவங்களும் வந்து அங்கேயும் நல்லா இருக்கணும், அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு கொடுக்கக்கூடியதுதான் இந்த தர்ப்பணம். கண்டிப்பா யாருமே இதை தவற விடக்கூடாது. மூணு அமாவாசை அப்படின்னு இல்லாம அமாவாசை தோறும் எத்தனை அமாவாசை உங்களால செய்ய முடியுதோ அந்த அத்தனை அமாவாசையும் நீங்க தர்ப்பணத்தை கொடுக்கலாம். கோயிலுக்கு போய் தான் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் எதுவுமே இல்லை. வீட்டுல கூட தாராளமா கொடுத்துக்கலாம். விசேஷமா நம்ம தான தர்மம் செய்யறோம், புடவை கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம், இது இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி விசேஷமா செய்யணும் அப்படின்னு நினைச்சவங்க இந்த மூணு அமாவாசையில ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டு இந்த அமாவாசையில தான தர்மங்கள் செய்யலாம். ஏன்னா அது வந்து ஒரு வழக்கமா நீங்க வந்து கொண்டுட்டு வரலாம். அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அப்படியே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் நீங்க சொல்லிக் கொடுங்க. முன்னோர்களை எதுக்காக நம்ம நினைக்கிறோம், இந்த தர்ப்பணம் எல்லாம் அவங்கள போய் சேருமா அப்படின்னு எந்த மாதிரி கேள்வி வந்தாலும் இதுதான் பதில். நமக்காக இருந்தவங்க, நம்ம கூட இருந்தவங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும்படியாதான் இந்த தர்ப்பணம் எல்லாமே அவங்களுக்கு இது போய் சேரும். சேர்றபடிதான் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். அதனாலதான் சூரிய பகவான் உதித்த பிறகு இந்த தர்ப்பணத்தை வந்து நம்ம கொடுக்குறோம். காலையில தர்ப்பணம் கொடுக்கும் போது சூரிய பகவானை வேண்டி வேண்டிக்கோங்க, நான் கொடுக்குற இந்த சின்ன தர்ப்பணம் வந்து என்னோட முன்னோர்களை போய் சேரணும், அவங்க வந்து எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பா நல்லா இருக்கணும், அடுத்த பிறவே அவங்க எடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு சூரிய பகவானுக்கிட்ட வந்து நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா அவங்களோட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னா, முன்னோர்களோட முழு ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் நம்ம இருக்கிற இப்ப இருக்கிற வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திருமண தடை இருக்கு, நமக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பித்ரு தோஷம் தான் முக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆஹ் பித்ருகளுக்கு சரியான ஒரு மோட்சம் கொடுக்கல, இல்லைன்னா அவங்களுக்கு தர்ப்பணமே கொடுக்கறது இல்ல, அவங்கள பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பா இது எல்லாமே நமக்கு ஒரு தோஷமா வந்து வந்து சேரும். இந்த தோஷம் போகணும் அப்படின்னா கண்டிப்பா இருக்கிற அட்லீஸ்ட் இந்த மூணு அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கறது, ஒரு அமாவாசையாவது கோயில்ல போய் தர்ப்பணம் கொடுக்கறது, முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யறது, அவங்கள நினைச்சிட்டு ஒரு தீபம் ஏத்துறது, இந்த மூணு வேலை செஞ்சாலே போதும். கண்டிப்பா உங்களோட இப்ப இருக்கிற பிணை எல்லாமே தீர்ந்துட்டு நீங்க இப்ப இருக்கிற வாழ்க்கை கூட ரொம்ப நல்லா அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அமாவாசையில காலையில எழுந்த உடனே சூரியன் உதித்த பிறகு தர்ப்பணம் கொடுக்கறது, மத்தியானம் வந்து இலை போட்டு படைக்கிறது, அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு தீபம் ஏத்துறது. இந்த மூணு விஷயத்த வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணாம எல்லாருமே செய்யுங்க. இதுல தவற விடலாமா, அதை பண்ணலாமா, இது பண்ணலாமா, என்னால முடியல அப்படின்னு மட்டும் யாருமே சொல்லாதீங்க. இந்த மூணு விஷயத்த செய்யுங்க. ஏன்னா பலன்களும் அதே மாதிரிதான் இருக்கும். அவங்களுக்காக செய்யும் போது ரொம்ப சந்தோஷமா செய்யுங்க. இது ஒரு கடமை, நம்ம செய்யணும் அந்த மாதிரிலாம் செய்யாம நம்ம முன்னோர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா நம்ம கூட இருந்தா நம்ம எப்படி அவங்கள பார்த்துப்போம், அதே மாதிரி பார்த்து பார்த்து செய்யுங்க. அவங்களும் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை பார்க்கணும் அப்படின்னு அந்த அமாவாசைக்கு உங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருக்கு. சோ இந்த அமாவாசை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே இந்த பதிவை லைக் பண்ணுங்க. அந்த ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.